வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். சங்கிகள் மற்றும் தம்பிகள் சமூகத்திற்கு கேடானவர்கள் அப்படின்றத பலமுறை நம்ம வந்து பேசியிருக்கோம். பல தருணங்கள்ல வந்து அது உண்மை அப்படின்றது நிரூபணமாயிருக்கு. அப்படி ஒரு சம்பவம் மீண்டும் நடந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆஹ் Kerala மாநிலம் wayanadல ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவு, அது காவு வாங்கியிருக்கக்கூடிய உயிர் அப்படின்றத எல்லாருமே பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு ஒரு துயரமான விஷயம் அப்படின்னா, அந்த land slide நடந்தது, இந்த நிலச்சரிவு நடந்ததே தெரியாம தூக்கத்திலேயே பல கிராமங்கள் வந்து அடித்து செல்லப்பட்டிருக்கு. வெள்ளத்துல ஏற்பட்ட நிலச்சரிவுல தோண்ட தோண்ட வந்து பாடி வந்து கிடைச்சிட்டே இருக்கு. அனாதையாக பலர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அன்ஐடென்டிஃபைடா அவ்வளோ பாடிஸ் இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த மாநிலம் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய பேரிடரை இன்னைக்கு Kerala சந்தித்திருக்கு. எல்லாரும் ரிலீஃப் ஃபண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு அவங்களால முடிந்த உதவியை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஒரு பக்கம் அவங்களால இயன்ற ஹெல்ப் பண்றாங்க. முன்னணி நடிகர்கள், அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள், கட்சிக்காரர்கள் எல்லாரும் அந்த மாநிலத்தை மீட்கணும், நடந்திருக்கக்கூடிய இந்த பேரழிவுல இருந்து அவங்களை மீட்கணும்னு மிகப்பெரிய முயற்சியில வந்து இறங்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு வரலாறு காணாத, இதற்கு முன் எப்போதும் நடக்காத ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. கிட்டத்தட்ட மிகப்பெரிய லாஸ, ஒரு மிகப்பெரிய டிராஜடியை இன்னைக்கு Kerala சந்திச்சிருக்கு. எல்லாரும் அதை ரெக்கவர் பண்றதுக்கு கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. பல உயிர் சேதங்கள் நடந்திருக்கு. ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்றது மிக கொடூரமாக நடந்துட்டு இருக்கு. பலரும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரே நாள்ல, அவங்க இத்தனை வருஷமா கட்டின அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய வீடு, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இயற்கையினுடைய பேரிடரால அடித்து செல்லப்பட்டிருக்கு. அப்படியே தலைகீழா அவங்க வாழ்க்கை மாறி இருக்கு. அவ்வளவு பெரிய சோகத்தை நம்மளுடைய பக்கத்து மாநிலமான Kerala சந்திச்சிருக்கு. மனுஷனாக இருக்கிற யாருக்குமே வந்து இந்த துயரத்தை பார்க்கும் பொழுது ஓரமா வந்து வலிக்கும், ஃபீல் பண்ணுவோம், முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம். என்னதான் இருந்தாலும் நம்ம அவங்க மீது மனிதர்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு வருத்தம் வந்து ஏற்படும். இப்படி நடக்குதே, நம்ம ஒரு அச்சம் ஏற்படும். நல்லா இருக்க ஒரு ஃபேமிலி ஒரே நாள்ல வந்து ஒரு இயற்கை சீற்றத்தால இவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்கே அப்படின்ற அந்த அச்சம், அந்த வருத்தம் அப்படின்றது எல்லாருக்குமே ஏற்படும். மனிதர்களாம் அப்பாற்பட்ட நபர்கள் வெறும் வெறுப்பை மட்டுமே தங்களுடைய உடம்புல வச்சிருக்க நபர்களாலதான் இந்த சமயத்தின் போது கூட அந்த மாநிலத்தின் மீது, அந்த மாநில மக்கள் மீது வெறுப்பை வந்து கக்க முடியும், வெறுப்பை வந்து துப்ப முடியும். இல்லைன்னா நார்மலா இருக்கக்கூடிய மனுஷனா இருக்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இப்படி ஒரு தருணத்துல ஒரு வெறுப்பை கக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றதே கிடையாது. யாராவது ஒரு சாவு நடக்கும், அந்த சாவுல கூட வந்து சிலர் வந்து அவங்க மேல வெறுப்பு வந்து கக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்து நம்ம ஒரு மனித பிறவிலே நம்மள அவங்களால சேர்க்கவே முடியாது. மனிதாபிமானம் மற்ற நபர்களாக தான் அவங்கள பார்ப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கலைஞருடைய மரணத்தை எடுத்துக்கலாம். அவருடைய மரணத்தின் மீது மரணத்தின் போது கூட அவரை பற்றி விமர்சித்த நபர்கள் அதிகம் பேர் வந்து இங்க இருந்தாங்க. இவங்கெல்லாம் எந்த கேட்டகரி நம்ம சேர்க்கிறது அப்படின்றதே தெரியாது. அந்த அளவுக்கு மட்டமா திங்க் பண்ணக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அப்படி ஒரு நபர் Mannar Mannan அப்படின்ற பெயர்ல அவர் செயல்பட்டு இருக்காரு. நிறைய ஊடகங்களை நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. தமிழர் பெருமை, தமிழர் வாழ்வியல், தமிழர் மருத்துவம், தமிழர் சயின்ஸு, தமிழர் ஹிஸ்டரி, தமிழர் ஜாகிரபின்னு தமிழ் தமிழ்னு பேசிட்டு இருக்கக்கூடிய நபர் அவர். அவர் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு இந்த wayanad சம்பவத்தை ஒட்டி. அந்த ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் நீருக்கும் நிலத்திற்கும் ஆசைப்பட்ட மாநிலங்களுக்கு இயற்கையே அவற்றை அள்ளி கொடுத்தது இயற்கை அப்படின்ற ஹேஷ்டேக்ல ஒரு ஸ்டேட்டஸை போட்டிருக்காரு. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்துக்கு ஆசைப்பட்டதுனாலதான் இன்னைக்கு Kerala வந்து இவ்வளவு பெரிய டிராஜடியை சந்திச்சிருக்குன்னு அப்படியே இயற்கை வந்து பழி வாங்கிடுச்சான். அதுவும் எந்த சமயத்துல போடுறாரு, அந்த மாநிலம் வந்து இவ்வளவு பெரிய ஒரு டிசாஸ்டரை சந்திச்சிருக்கக்கூடிய சூழல்ல கொஞ்சம் கூட ஒரு புத்தியே இல்லாம, ஒரு அறிவே இல்லாம, மனிதாபிமானமே இல்லாம இன்னைக்கு தமிழருடைய பெருமை, தமிழர் வாழ்வியல்னு பேசக்கூடிய இவர் ஒரு மனிதாபிமானம் அற்ற ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்காரு. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு சில ஜாம்பிஸையும் இறக்கி விட்டுருக்காரு. அந்த மாநிலம் மிகப்பெரிய ஒரு டிராஜடியில இருக்கு. அந்த டிராஜடில இருந்து அவங்க எப்படி மீள்வாங்க? அட்லீஸ்ட் உனக்கு வெறுப்பு இருக்கு அப்படின்னா வாயை மூடிட்டாவது இருக்கலாம், அதுவும் முடியாது. என்னுடைய அரசியலை நான் வந்து காமிப்பேன், நான் எவ்வளவு பெரிய அறிவாளி, எவ்வளவு பெரிய மேதாவின்றதை காம்பண்ற வகையில இந்த ஸ்டேட்டஸை வந்து போட்டிருக்காரு அப்படின்னா இவங்கெல்லாம் என்ன மாதிரியான ஜென்மங்கள்ன்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்க விரும்புறோம். ஏன் அப்படின்னா ஒரு இயற்கை வளங்களை வந்து அழிக்கிறாங்க, இயற்கை வளங்களை கடத்திட்டு போறாங்க, எடுத்துட்டு போறாங்க, தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு போறாங்க அப்படின்றது ஒரு மாநிலத்துடைய ஒரு மாநில பிரச்சனையா, இல்ல ஒரு லார்ஜ் ஸ்பெக்ட்ரம்ல யார் அதை பண்றா, யார் அதுல பெனிஃபிட் ஆகுறா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, சர்வதேச பாலிடிக்ஸ் என்ன, ஏன் இதெல்லாம் நடக்குது, நம்மளுடைய பொருளாதார கொள்கை என்ன, இப்படி பல்வேறு ஸ்பெக்ட்ரம்ல பல்வேறு ஆங்கிள் இருந்து தான் அந்த பிரச்சனையை வந்து நம்ம பேசணும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு வளங்களை வந்து எடுத்துட்டு போறாங்க, தமிழ்நாட்டுல வந்து குப்பையை போடுறாங்க, தமிழ்நாடு வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்க, தமிழ்நாட்டினுடைய வளங்களை எடுத்துட்டு போய் வேற இடத்துல விற்கிறாங்க, அவங்களுடைய மாநிலங்களை பாதுகாக்கிறாங்கன்னு இப்படி பொத்தம் பொதுவா பேசுறது இருக்குல்ல. நடக்கிற பிரச்சனை என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன, அந்த நிறுவனங்களை யார் இயக்குறா, இந்தியாவினுடைய பொருளாதார கொள்கை என்ன, இது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய எதையுமே பேசாம பொத்தம் பொதுவாக இன ரீதியாக மக்களை பிரிக்கிறது, தமிழர்னு சொல்றது, மலையாளி, கன்னட அப்படி மாத்தி மாத்தி இங்க இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துவது, பக்கத்து மாநிலத்தை வந்து எதிரியாக சித்தரிப்பது, நம்ம தமிழ்நாடு மாநிலத்தை வந்து எல்லா மாநிலங்களும் சேர்ந்து ஏதோ வகையில நம்ம டாமினேட் பண்றாங்கன்ற ஒரு பொய்யான ஒரு கற்பிதத்தை மக்களிடையே பரப்பி அதன் வழியாக ஒரு ஃபியர் மாங்கரிங்கின் வழியாக ஒரு வெறுப்பு, ஒரு பயத்தை பரப்புவதன் வாயிலாக இயல்பான பிரச்சனை இருக்குல்ல, இங்க நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மறக்கடிக்கிற வேலையை தான் இந்த நபர் வந்து செஞ்சிருப்பார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, தமிழ்நாடு மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த நபர்கள் ஏதாவது பேசுவாங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலவிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏதாவது பேசுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கருத்தே உங்களுக்கு இருக்காது. இவ்வளவு ஆண்டு காலமாக தமிழர்களிடையே இருக்கக்கூடிய சாதி தொடர்பாக எங்களுடைய பிரச்சனை என்ன, சாதியை யார் கொண்டு வந்தது, சாதியை யார் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கா, சாதி ஏன் இன்னும் தமிழ் மண்ணில் இருக்கு, சாதியாக ஏன் மனிதர்கள் பிளவுபட்டு இருக்காங்க, சாதி ரீதியாக நிகழக்கூடிய பிரச்சனை என்ன, சாதி ரீதியாக நீ கொலை நடந்துட்டு இருக்கு, சாதி ஆணவ கொலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு, டிஸ்கிரிமினேஷன், குழந்தைகள்ல இருந்து ஒரு சின்ன பையனை போய் ஸ்கூல்ல வெட்டி போடுறாங்க, தமிழர்களுக்குள்ள தமிழரை தான் பண்றாங்க, இந்த தமிழர்களுக்குள்ள தமிழரே தாக்குற பிரச்சனைகளை இவர்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒப்பீனியன் இருக்கா, போய் களத்துல நிக்கிறாங்களா, பேசுறாங்களான்னு கேட்டீங்கன்னா அங்கெல்லாம் போகவே மாட்டாங்க.
அங்க போய் போராட மாட்டாங்க, அந்த பிரச்சனைக்காக கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க, அந்த பிரச்சனைக்காக வாதாட மாட்டாங்க, அந்த பிரச்சனைக்கு ஒரு உரிய நீதி நியாயத்தை பெற்று தருவாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. இப்ப அந்த பிரச்சனைக்காகலாம் போராடுற நபர்கள் யாரு தமிழ்நாட்டுல? இன்னைக்கு ஒரு சாதியான கொலை நடக்குது, சாதிய பிரச்சனை நிகழுது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது இடதுசாரி இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் தான். அப்போ இந்த இயக்கங்களை, இந்த அமைப்புகள் சார்ந்தவர்களை, கம்யூனிஸ்டுகளை, பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவர்களை, அம்பேத்கர் இயக்கங்களை சேர்ந்தவர்களை வேற வேற ரீதியில பிரிக்க வேண்டியது. அவங்கள வந்து கம்யூனிஸ்டுகளை வந்து ஏதாவது ஒன்று சொல்றது, பெரியாரிஸ்டுகளை வந்து தெலுங்குன்னு சொல்றது, அவங்கள வந்து கன்னடன்னு சொல்றது, மலையாளின்னு சொல்றது, இவங்க வந்து இவங்க தான் பிரச்சனையே கிளப்புறாங்கன்னு சொல்றது. ஸோ இந்த பாலிடிக்ஸ் தான் இவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே நம்ம எடுத்துக்கலாமே. அதை வந்து கோயில் நுழைவு போராட்டத்தை எடுத்துக்கலாம், இல்ல சாதி ரீதியாக நடக்கக்கூடிய இழிவுகளாக இருக்கலாம். அதிகமா இவங்களை தானே துடிக்கணும். தமிழ்னு பேசுறவங்க தானே தமிழ் குடிகள் அடித்து செத்துட்டு இருக்காங்களே, தமிழ் குடிகளுக்குள்ள கொலை நடக்குது, மாத்தி மாத்தி வெட்டிக்கிறாங்களே, கலவரம் பண்றாங்களே, வீடு பூந்து அடிக்கிறாங்களே, வெட்டுறாங்களே, கொல்றாங்களேன்னு இவங்க துடிக்குதான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் துடிக்காது. ஏன்னா இவங்க கட்டமைச்சிருக்குது, இவங்க பேசக்கூடிய விவகாரங்கள் அனைத்துமே அந்த சாதியிலிருந்து தான் இவங்க கட்டமைச்சுக்கவே செஞ்சிருக்காங்க. அப்போ இதை டிஸ்டர்ப் பண்ற வேலையை யாராவது செய்தால் அவர்கள் தான் இவங்க கண்ணுக்கு வந்து பிரச்சனையா தெரிவாங்க. அப்போ தமிழ்நாடு தொடர்பாக தமிழ் மக்களுடைய நலனுக்காக எந்த வேலையும் இவர்கள் எந்த காலத்திலும் செஞ்சது கிடையாது. மாறாக தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களுடைய ஒற்றுமைக்காக உழைத்துட்டு இருக்கக்கூடிய தோழர்களை தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்துற வேலையை தான் இப்படிப்பட்ட நபர்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. எவ்வளவு வெறுப்பும் வன்மமும் இருந்தா ஒரு மாநிலம் வந்து தத்தளிச்சிட்டு இருக்கு, பலர் குடும்பங்கள் வந்து அழிந்து போயிருக்கு, மக்கள் வந்து புதஞ்சு போயிட்டாங்க மண்ணுல. இப்படிப்பட்ட சூழல்ல இவ்வளவு கேவலமான ஒரு புத்தியோட ஒரு ஸ்டேட்டஸை போட முடியுதுன்னா என்ன மாதிரியான மனநிலையில அவங்க இருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வெறுப்பு அவங்க மண்டையில இருந்திருக்கும். வெறுப்பு மட்டுமே உடம்பு முழுக்க நிறைஞ்சிருக்க ஒருத்தரால தான் இப்படிலாம் பதிவு பண்ண முடியும். அதை வந்து நியாயப்படுத்துறதுக்கு ஒரு கும்பலை கூட்டிட்டு வந்து அந்த கும்பலை வச்சு அதை நியாயப்படுத்தவும் முடியும். நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை அப்படின்றது ஒரு மாநிலம் தத்தளிச்சிட்டு இருக்கு, இயற்கை பேரிடரால செத்துட்டு இருக்காங்க எல்லாரும். கிட்டத்தட்ட மழை மூணு நாளா நடந்துட்டு இருக்கு. ரிலீஃப் ஆக்டிவிட்டிஸும் அங்க பண்ண முடியல. என்டிஆர்எஃப் போய் அங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஆர்மி கஷ்டப்படுது, எல்லா மாநிலங்களுடைய சப்போர்ட்டும் போகுது. போகும்போது மினிஸ்டருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. அப்படி ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை ஏதோ படத்துல வர மாதிரி ஏதோ சாபம் விடுற மாதிரி முற்றிலும் அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை இதெல்லாம் வந்து அப்போ நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா பண்ற அட்டகாசத்தை எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன நடந்துச்சு இப்போ அமெரிக்காவில? தொடர்ச்சியாக அமெரிக்கா அந்த கொடுமையை பண்ணிட்டு தான் இருக்கு. இந்த இந்த மண்ணுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறை தொடர்ச்சியாக நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. இந்த ஒடுக்குமுறை நிகழ்க்கிறவங்க நிகழ்த்துறவங்களாம் ஏதாவது நடந்துருச்சா? இப்ப இவங்க சொல்ற அக்யூசேஷன்லயாவது உண்மை இருக்கா? ஃபேக்சுவலா அது கரெக்டானா அதுக்கான பதிலும் நமக்கு தெரியாது. அது ஃபேக்சுவலா உண்மையா அப்படின்னா அதுக்கு பின்னாடி போனா அதுல ஒரு ஆயிரம் கேள்விகள் இருக்கும். அப்போ எதை பத்தின எந்த கருத்தும் கிடையாது. ஆனா தொடர்ச்சியாக மக்கள் கிட்ட ஒரு போலியான எதிரியை கட்டமைக்கிற வேலையை, இங்க இருக்கக்கூடிய ஆக்சுவல் பிரச்சனை என்ன, ஆக்சுவல் ஒடுக்குமுறை என்ன, யார் அந்த ஒடுக்குமுறை நிகழ்த்துறா, சாதி ரீதியாக இன ரீதியாக யார் இங்க ஒடுக்குமுறை தொடர்ச்சியாக நிகழ்த்திட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு கிடையாது. அங்க கேள்வியை இவங்க கேட்டதும் கிடையாது எந்த இடத்துலையும். மாறாக இங்க இருக்கக்கூடிய மக்களை பிரெயின் வாஷ் பண்றதா எங்களுடைய முழு வேலையே. நமக்கு வந்து ஒரு பெருமை இருக்கு, நம்முடைய மன்னர் எப்படி இருந்தார் தெரியுமா, எவ்வளவு பெரிய கோயில் கட்டினார் தெரியுமா, நம்ம எப்படி கப்பல் கட்டிட்டு போனோம் தெரியுமா, எவ்வளவு யானை வச்சிருந்தோம் தெரியுமா, குதிரை வச்சிருந்தோம் தெரியுமா, எப்படிப்பட்ட போர்களை நம்ம நிகழ்த்திருக்கோம் தெரியுமா, நம்ம யாரு தெரியுமான்னு சொல்லி வெட்டி பெருமை ஆண்ட பெருமை கதைகளை எல்லா மக்கள்கிட்டையும் தமிழ்ன்ற பேர்ல ஏத்தி விடுறதுதான் இவங்களுடைய வேலை. அதை தாண்டி ஆக்கப்பூர்வமாக தமிழ் மக்களுக்கான பிரச்சனை, தமிழ் நிலத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை, எக்ஸ்பிளாய்டேஷன் இங்க நடக்குது, இன்னைக்கு கந்துவட்டி கொடுமை அவ்வளவு நடந்துட்டு இருக்கு, தமிழர்களை தமிழர் தான் சுரண்டுறான், இன்னைக்கு நிறைய ஃபேக்டரிஸ் இருக்கு, தமிழரே இன்னொரு தமிழரை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற பாண்டட் லேபர் கொத்தடிமைகள்லாம் மீட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல. இப்ப இந்த இடங்கள்லாம் இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? தமிழரை தமிழை எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க. நீங்க நம்ம சரவணா ஸ்டோர்ஸ் எடுத்துக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்கள் எடுத்துக்கலாம். அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து ஒழுங்கான சம்பளம், ஒழுங்கான வேலை, அவங்களுடைய உரிய சம்பளம் கிடைக்குதா, அவங்களுக்கான அவங்களுக்கான சேஃப்டி மெஷர்ஸ், அவங்களுக்கான வேலை திட்டங்கள் எல்லாமே ஒழுங்கா இருக்கா, லேபர் லாஸ் படி எல்லாமே ஒழுங்கா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஆயிரம் ஓட்டம் இருக்கு. அந்த ஓட்டையெல்லாம் இவங்க போய் அடைச்சிருவாங்களா, போய் கேள்வி கேட்பாங்களா, அந்த முதலாளிகள் எடுத்து கேள்வி கேட்பாங்களான்னு கேட்டா கிடையாது. கந்துவட்டி கொடுமைகளை நடந்து அவ்வளவு பேர் செத்து போறாங்க, அந்த தமிழனுக்காக போய் குரல் கொடுப்பாங்கன்னா அதுவும் பண்ண மாட்டாங்க. இங்க ஆணவ கொலை நடக்குது, அதுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போவாங்களா, கேள்வி கேட்பாங்களான்னா அதையும் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க உட்கார்ந்துட்டு தமிழர் பெருமை, தமிழ்நாட்டினுடைய சிறப்பு, தமிழ் மன்னர் எப்படி இருந்தாங்க தெரியுமா, இன்னைக்கு யார் சாதி ஒழிப்பு பேசுறாங்களோ, யார் ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று அவங்களுடைய நியாயத்தை பேசுறாங்களோ, யார் கோயில் நுழைவு போராட்டத்தை செய்யறாங்களோ அவங்கள வந்து தமிழன், தெலுங்கு, மலையாளி, கன்னடன் சொல்லி முத்திரை குத்தி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றையே கொச்சைப்படுத்துகிற வேலையை தான் இந்த மாதிரியான நபர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் கேட்டோம்னா அடுத்து இன்டர்நேஷனலா போயிடுவாங்க, ஸ்ட்ரைட்டா இலுமினாட்டின்னு போயிடுவாங்க. திரும்ப இங்க இருக்கக்கூடிய பொருளாதார கொள்கை என்ன, இங்க நிகழக்கூடிய ஆக்சுவல் பிரச்சனை என்ன, இங்க இருக்கக்கூடிய அரசு எப்படி செயல்பட்டு இருக்குன்ற எதையுமே பேசாம டேரக்டா இலுமினாட்டி போய் இலுமினாட்டி வந்து ஆல்ரெடி திட்டம்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க, அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக மக்களை ஆக்சுவல் பிரச்சனையில இருந்து டைவர்ட் பண்ணி ஒரு வேற ஒரு மாய உலகத்துல ஏதோ கற்பனை கதையை குப்பையை பேசிட்டு இருக்கதான் இந்த மாதிரியான நபர்களுடைய வேலை. இவரு இந்த பக்கம் உளறிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய ஜாம்பிஸ் உள்ள புகுந்து, ஆமா கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்க தெரியுமா, அதை பண்ணாங்க தெரியுமா, இதை பண்ணாங்க தெரியுமான்னு ஒரு சாவு நடந்திருக்கக்கூடிய வீட்டுல வந்து வியாக்கியானம் பேசிட்டு இருக்காங்க இந்த மாதிரியான நபர்கள். ஸோ எவ்வளவு வெறுப்பு இருந்தால், எவ்வளவு வன்மம் இருந்தால் இப்படிப்பட்ட நபர்கள் இந்த சமயத்திலையும் பேசுறாங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். இது யாரால பண்ண முடியுமானா சங்கிகளால மட்டும்தான் பண்ண முடியும். இஸ்ரேல் பாலஸ்தீன் போரின் பொழுது ஒரு வாருக்கான எல்லா ரூல்ஸையும் மீறி ஒரு போர் எப்படி நடத்தப்படணும், அதற்கான எல்லாத்தையும் மீறி முழு அழிச்சாட்டியத்தோட இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மீது கொடூரமான அடக்குமுறையை நிகழ்த்திட்டு இருக்கு. எல்லா வழிகாட்டுதலையும் மீறி இஸ்ரேல் செயல்பட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், பல குழந்தைகள், பல ஆயிரம் குழந்தைகள் வந்து அங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு குழந்தை முழுக்க அங்க ஒரு போட்ட பாம்ல டஸ்ட் ஆகி அந்த மூஞ்சி ஃபுல்லா அப்படியே வெளுத்து போயின்னா ஒரு போட்டோ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அந்த குழந்தை எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கு போர்ல அப்படின்றதை காட்டுற வகையில அந்த போட்டோ இருக்கும். அந்த போட்டோவை போட்டு சங்கிகள் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, பாருங்க அப்படியே அந்த போட்டோ வந்து ஒரு மீமா மாத்தி நாங்க வந்து டேங்கா மீம் பண்றோம், பாலஸ்தீனுடைய பிரச்சனையை வந்து காமெடி ஆக்குறோன்ற வகையில அவங்க காமெடி பண்ணி இஸ்ரேல் வெறியர்கள், அந்த பாலஸ்தீன் மீது இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கொண்ட நபர்கள் அந்த போட்டோவை பரப்பி தங்களுடைய வெறுப்பை வந்து கக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே வேலைதான் இன்னைக்கும் பண்ணிருக்காங்க. kerala வந்து ஓட்டு போடல, காங்கிரஸ் தான் தேர்வு பண்ணுச்சு, kerala என்னைக்குமே பாஜகவுக்கு அகேன்ஸ்டா தான் இருக்கும், அதனால கடவுள் வந்து பாடத்தை புகட்டிட்டார் அப்படின்னு இப்பவும் வெறுப்பை கக்கிட்டு இருக்காங்க. அதற்கும் இதற்கும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த குழந்தையோட போட்டோவை போட்டு அந்த குழந்தைய வந்து அசிங்கப்படுத்தினவங்களுக்கும் இன்னைக்கு kerala கஷ்டப்படும் போது, கேரளாவுக்கு ஒரு மிகப்பெரிய துயரம் நிகழ்ந்திருக்கும் பொழுது அதை வைத்து அதை காமெடி ஆக்குறேன், அதுல வந்து தமிழ்நாடை வஞ்சித்துட்டாங்கன்னு சம்மதம் சம்மதம் உருட்டுறது அப்படின்றதெல்லாம் எந்த வகையிலும் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது முழுக்க முழுக்க வெறுப்பு வன்மம் கொண்ட நபர்களால் மட்டும்தான் இப்படி செயல்பட முடியும். அவங்கள டிரைவ் பண்ற ஃபோர்ஸா இருக்கிறது அப்படின்றது வெறுப்பு மட்டும்தான். அப்போ இந்த மாதிரியான நபர்களை வளர்த்துற நபர்கள் யார் அப்படின்ற கேள்வியும் நம்ம இந்த இடத்துல முன்வைக்க விரும்புறோம். இன்னைக்கு இந்த Mannar Mannan மாதிரியான நபர்கள்லாம் யாருக்கிட்ட வந்து பேட்டி கொடுக்குறாங்க, எந்த மாதிரியான நபர்கள் வந்து அவங்களை சூஸ் பண்ணி அவங்களை பேச வைக்கிறானோ அவன் எவ்வளோ ஆபத்தானவன் அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க பல சேனல்ல போய் பேசுறாங்க, பல இடங்கள்ல போய் பேசுறாங்க. இவங்கெல்லாம் ஒரு உங்கள்கிட்ட ஒரு கருத்து இருக்கு, அந்த புண்ணாக்கு கருத்துக்கு நாங்க வந்து அந்த கருத்தை கேட்கிறோம், அதை வந்து மக்கள்கிட்ட சொல்றோம்னு பலர் உட்காந்து அவர் மிகப்பெரிய மேதாவி மாதிரி உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுடைய புத்தி எப்படி இருக்குன்றதையும் இந்த இடத்துல நீங்க நோட் பண்ணி கண்டிப்பாக அதையும் கேள்வி கேட்கணும்ன்ற கோரிக்கை நம்ம முன்வைக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரியான பேசுங்களாம் நம்ம கூப்பிடலாம் கிடையாது, பேசுறதும் கிடையாது அவங்க கிட்ட எல்லாம். சோ அவங்கள வந்து தொடர்ச்சியாக அவங்களுடைய சேனல்லாம் கூப்பிட்டு ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ணமும் இந்த வெறுப்பை ஒட்டி தான் இருக்கு. இந்த வெறுப்பு தான் அவங்களை டிரைவ் பண்ற ஃபோர்ஸா இருக்கு. அப்படிப்பட்ட நபரால தான் வெறுப்பு, முழுக்க முழுக்க வெறுப்பு இருக்கக்கூடிய ஒரு நபரால தான் மரணம் ஏற்பட்டிருக்கிற சூழல்ல, ஒரு மிகப்பெரிய பேரிடர் ஏற்பட்டிருக்கிற சூழல்ல கூட இவ்வளவு கேவலமான கருத்துக்களை துப்ப முடியும். அப்படி ஒரு கேவலமான கருத்து தான் Mannar Mannan துப்பியிருக்காரு. இதற்கு பலர் காரி துப்பிட்டு இருக்காங்க Facebookல. அப்ப கூட அதுக்கெல்லாம் முட்டு கொடுத்துட்டு நான் பேசினது சரிதான், கம்யூனிஸ்ட்ல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, பாஜக அப்பவே சொல்லிடுச்சு, பாஜக சொன்னதை கேட்கலன்னா அதுக்கு முட்டு கொடுக்குற வேலையை அவருடைய கருத்து எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்றத ஒத்துக்காம அதற்கு மீண்டும் முட்டு கொடுக்குற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய கருத்து தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் wayanad மக்களுக்கு, கேரளால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களால முடிந்த ஹெல்ப்பையும் பண்ணுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.